இந்த கருப்பன் உன்னை தேடி மூன்றாவது முறையாக வந்திருக்கின்றேன். இந்த கருப்பனின் சத்தியத்தை நீ உணரக்கூடிய நேரம் வந்துவிட்டது. இதனால் வரையிலும் இந்த கருப்பன் நடத்த அதிசயத்தை நீ கண்டும் கேட்டும் தான் உணர்ந்திருக்கின்றாய். உன் வாழ்க்கையில் ஒன்றுமே நடக்கவில்லையே என்று சிந்தித்து சிந்தித்து நான் கருப்பனை மட்டும்தான் முழுவதுமாக நம்பிக்கொண்டு இருக்கின்றேன். ஆனால் எனக்கு மட்டும் ஏன் இந்த சோதனை என்று கண்ணாடிக்குள் மாட்டிக்கொண்டு இருக்கும் மீனைப் போல ஏனோ சில புரியாத அன்புக்கு மாட்டிக்கொண்டு விலகவும் முடியாமல் இங்கு விலகி விடவும் முடியாமல் துடித்து கொண்டும் தவித்து கொண்டும் இருக்கின்றாய். உன் தவிப்புகள்லாம் எனக்கு புரிகிறது. ஆனால் நீ இப்பொழுது என்ன நினைக்கின்றாய்? உன்னை விட்டு பிரிந்தவர் எந்த நிலையில் இருந்து கொண்டு இருக்கின்றார் என்று தானே யோசித்து கொண்டு இருக்கின்றாய். எனக்கு அவர் மட்டும்தான் இருந்து கொண்டு இருந்தார். ஆனால் கடைசியில் என்னை புரிந்து கொள்ளாமல் சென்று விட்டாரே என்று நீ நினைத்து நினைத்து அங்கு என்னவெல்லாம் அழுது கொண்டு இருந்தாய் என்று எனக்கு மட்டும்தான் தெரியும். என் தங்க பிள்ளையே, ஒன்றை மட்டும் புரிந்து கொள். உன்னுடைய சந்தோஷத்தில் உனக்காக உன் கூடவர்கள் இருந்தவர்களை விட உன்னுடைய கஷ்ட காலத்தில் இப்பொழுது யார் உனக்காக இருந்து கொண்டு இருக்கின்றார்கள் என்பதில் மட்டும் உனக்கு தோள் கொடுத்த தெரிந்தவர்கள் என்பதை மட்டும் நீ மறந்தும் மறுத்து விடாதே. சவால்களையும் தடைகளையும் தாண்டி நீ ஜெயிக்க வேண்டிய கட்டத்தை அடைய போகும்போது பலரும் பலவிதமாக பேசி உன் குறிக்கோளை நீ அடைவதிலிருந்து உன்னை விலக்கி வைத்து விட அங்கு ஏதேதோ சொல்லிக் கொண்டும் செய்து கொண்டு இருப்பார்கள். ஆனால் நீ எதையுமே எளிதாக எடுத்துக்கொள்ளும் தன்மையை மட்டும் வளர்த்துக்கொள். தடைகளை எதிர்கொள்வதற்கு எதிர்நீச்சல் போட்டு போராடு. அது இல்லை இது இல்லை என்று யோசிக்காதே. எதுவாக இருந்தாலும் உனக்கான பயணத்தால் நான் உனக்கு தெளிவாக்கத்தான் வந்திருக்கின்றேன். உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லையோ என்று நீ நினைத்து சில விஷயங்களை அப்படியே விட்டு விட்டு நகர்ந்து விடாதே. அதை மாற்றுவதற்கான முயற்சி செய். மாற்றிக்கொள்ள முடியவில்லையே என்று நீ நினைத்து கொண்டு இருப்பதே அதை ஏற்றுக்கொள்ள முடிவு செய். இதுதான் வாழ்க்கையின் ரகசியம். அந்த ரகசியத்தை அறிந்து கொண்டும் புரிதலோடும் நீ செயல்பட்டு கொண்டிருந்தாலே போதும். வாழ்க்கையில் தோல்வி என்பதே கிடையாது. சோர்ந்து விட்டு கொண்டு இருக்காதே. திரும்ப திரும்ப எழுவதில் உன் முயற்சிக்கான பலன் நிச்சயமாக உனக்கு கிடைக்கத்தான் போகிறது. யாரும் இல்லை என்று யோசித்து கொண்டு இருக்கின்றாய். யார் சொன்னது என் பிள்ளையே? நான் உனக்காக இந்த கருப்பன் வந்து கொண்டுதான் இருக்கின்றேன். இப்போது உன்னை விட்டு பிரிந்தவர் என்ன நினைத்து கொண்டு இருக்கின்றோம் தெரியுமா? ஏனடா உன்னை விட்டு பிரிந்தோன் என்று நினைத்து கொண்டு இருக்கின்றார். உன் நிலையை பார்த்து இப்பொழுது அவர் வியப்படையும் தருணம்தான் வந்து கொண்டு இருக்கின்றது. நாம் அவர்களை இப்படி சொல்லிவிட்டோமே அப்படி சொல்லிவிட்டோமே என்று மனமருந்தி உன்னிடம் மன்னிப்பு கேட்கும் தருணத்தில் தான் இருந்து கொண்டு இருக்கின்றார். செய்யாத சில விஷயத்திற்காக நீ தண்டனையும் குற்றத்தையும் அனுபவித்துக் கொண்டிருந்தாய் அல்லவா?
இப்பொழுது அந்த நிலையெல்லாம் மாற்றி இப்பொழுது உனக்கான வெற்றியின் பாதையை இந்த கருப்பன் நான் தந்து கொண்டு இருக்கும்போது நீ எதற்காகவும் இங்கு அழுது கொண்டிருக்க வேண்டாம். நீ செய்ய நினைக்கின்ற விஷயத்தை இந்த கருப்பன் உனக்கு முன்னால் சென்று நான் செய்து கொண்டிருப்பதை இன்னுமா அறியாமலும் புரியாமல் இருக்கின்றாய். உன் மனதில் உள்ளதை நான் அறிந்து கொண்டுதானே இருக்கின்றேன். உனக்கான துணிச்சலை நான் இங்கு தந்து கொண்டுதானே இருக்கின்றேன். கால தாமதமாகிக் கொண்டு இருக்கின்றது என்பது நீ தவித்து கொண்டு இருக்காதே. கால தாமதமானாலும் உனக்கான நல்ல நேரத்தை வகுத்து கொண்டு உனக்கான வெற்றியின் பாதையை வகுத்து கொண்டுதான் இருக்கின்றேன். என் தங்கமே, யார் போல் வாழ வேண்டும் என்று நீ மற்றவர்களை உன் வாழ்க்கையை அங்கு அவர்களின் வாழ்க்கையோடு ஒப்பிட்டு கொண்டு இருக்காதே. யார் எப்படிப்பட்டவர்கள் என்ற சூழ்நிலை அறிந்துவிட்ட பிறகும் அவர்களைப் போல் இருக்க வேண்டும், இவர்களைப் போல் இருக்க வேண்டும் என்று நீ நினைத்து கொள்ள வேண்டாம். நீ நீயாக இருப்பதற்கான முயற்சிகளை மட்டும் எடு. உனக்கான விஷயத்தை நான் கையில் கொடுத்து இருக்கும் போது, உனக்கான பாதையை தெளிவாக்கி நான் தந்து இருக்கும் போது நீ எதற்காக என் பிள்ளையை அழுது கொண்டிருக்கின்றாய்? உன் கலங்கிய மனதிற்கு விடை கொடுக்கத்தான் வந்திருக்கின்றேன். நிச்சயமாக அவரே உன்னை தேடி வந்து உன்னிடம் பேசுவதற்கான எல்லா சூழ்நிலையும் இங்கு உருவாக்கித்தானே வந்திருக்கின்றேன். பின்பு எதற்காக நீ அழுது தவித்து கொண்டிருக்கின்றாய்? என்ன நடந்து கொண்டிருக்கின்றது என்று தெரியாமல் உன் மனதை நீயாகவே இங்கு வருத்தி கொண்டு இருக்காதே. எவ்வளவு பெரிய விஷயத்தை நீ செய்தாலும் அந்த சூழ்நிலைகளை கடந்து வரும் போதெல்லாம், கடினமான பாதையின் கடந்து வரும் போதெல்லாம் அவ்வளவு எளிதாகும். இங்கு யாராலும் விட்டு கொடுக்காத வெற்றியைத்தான் உனக்கு நான் தருவதற்காக வந்திருக்கின்றேன். உன்னை பாடாய்படுத்திய ஒரு பிரச்சனையை நினைத்து கொண்டு அழுது கொண்டு இருக்கின்றாய். உன்னோடு பேசுவதற்குத்தான் நான் வந்திருக்கின்றேன். உன் வாழ்விற்காக நான் கொடுக்க போகும் சத்திய வாக்கினைத்தான் நான் தர வந்திருக்கின்றேன். உனக்காக உன் விதி எழுதப்பட்டு இருக்கும் போது எதை நினைத்து என் தங்க பிள்ளையே நீ அழுது கொண்டிருக்கின்றாய்? உன்னிடத்தில் உனக்கான விஷயம் வந்து சேர போகும்போது உனக்கு விடை கொடுக்கத்தான் போகிறேன். மிகப்பெரிய இன்பம் உனக்கு காத்திருக்கிறது என்பதில் உறுதியாக இரு. எந்த நொடியிலும் உனக்கான மாற்றத்தை கொண்டு வந்து விடுவேன் என்பதில் தெளிவாகவே இரு. உனக்கு சந்தோஷத்தை தருவதற்கு, தேவையான முடிவுனை தருவதற்கு, தேவையான நேரத்தில் உனக்கான செயலை செய்வதற்கு வந்திருக்கும் போது மற்றவர்களை பற்றியெல்லாம் நீ கலங்க வேண்டாம். உன் மனம் எது நிம்மதியின்றி இன்று வரை உனக்கான வேண்டுதலை நோக்கி பயணித்து கொண்டிருக்கின்றதோ அந்த நிம்மதியான தருணத்தை தருவதற்குத்தான் வந்திருக்கின்றேன். உன்னிடம் உள்ள தர்ஷனை மட்டும் எனக்கு தந்துவிடு. அப்படி என்ன கேட்கின்றார் இந்த கருப்பன் என்றுதானே கேட்கின்றாய். என் தங்கமே, நீ இப்பொழுது என்ன நினைத்து கொண்டு இருக்கின்றாய் தெரியுமா? அப்பனே கருப்பனே, நானே வறுமையில் வாடிக்கொண்டு இருக்கின்றேன், என்னிடம் நீ எதை கேட்டுக்கொண்டு இருக்கின்றாய் என்று யோசிக்காதே. நான் உன்னிடம் எதையுமே கேட்கவில்லை. எப்பொழுதும் என்னை நினைத்து கொண்டிருக்கும் என் மீது அசைக்க முடியாத நம்பிக்கையை மட்டும்தான் உன்னிடம் கேட்டுக்கொண்டு இருக்கின்றேன். எனக்கு வேண்டியதெல்லாம் உன்னிடம் உள்ள நம்பிக்கை மட்டும்தான். மற்றவர்கள் என்ன வேண்டுமானாலும் உன்னை சொல்லிவிட்டு போகட்டும், ஆனால் உன் வாழ்க்கை சரி செய்கின்ற பொறுப்பை நான் எடுத்துக்கொண்டு இருக்கும்போது நீ எதை பற்றியும் சிந்திக்க வேண்டாம். உன் மனம் கலங்கியதற்கு நான் விடை கொடுக்கத்தான் போகிறேன். தெளிவான காரியத்தை நான் தர காத்திருக்கும் போது நீ எதை பற்றியும் சிந்திக்கவே வேண்டாம். என் தங்கமே, எவ்வளவு கடினமான பாதையும் எவ்வளவு பெரிய இக்கட்டான சூழ்நிலை வந்தாலும் சரி, அதை கடந்து வந்து உனக்கான வெற்றியை தருவது நான் தருவதற்கு வந்திருக்கின்றேன் என்பதில் மட்டும் உறுதியாக இரு. நீ எந்த ஒரு காரியத்திலும் உனக்காக யார் இருக்கிறார்கள் என்பதை விட இந்த கருப்பன் உன்னை சுற்றி இருந்து கொண்டிருக்கின்றான் என்பதில் மட்டும் தெளிவாக இரு. தடைகளை தாண்டி பொறுமையோடும் நிதானத்தோடும் உன் செயலை செய்து கொண்டே இரு. உனக்கு வெற்றி கிடைக்கத்தான் போகிறது. உன் நம்பிக்கைக்குரியவளாக நானே இருந்து கொண்டு இருக்கும்போது, இந்த கருப்பனே இருந்து கொண்டு இருக்கும்போது இனியெல்லாம் நன்மைக்கே என்று எடுத்துக்கொள். எதிர்பார்ப்பதை விட சில விஷயங்களை எதிர்கொள்வதற்கு கற்றுக்கொள். இங்கு எதிர்பார்க்கப்படும் வாழ்க்கை அவ்வளவு எளிதாக கிடைப்பதில்லை. எதிர்கொள்ளும் வாழ்க்கை கிடைக்கின்ற தருணம் உன்னிடத்தில் உனக்கான காரணம் காட்டி உன்னை நிராகரித்தவர்கள் எல்லோரும் உன்னை தேடி வரும் காலம் வந்து விட்டது. அப்படித்தான் உன்னை விட்டு பிரிந்தவரும் உன் நேசித்தவரும் இங்கு நினைத்து கொண்டு இருக்கின்றார். என் பிள்ளையே, உனக்கான வெற்றியை உனக்கான மதிப்பை நீ முடிவு செய்ய கற்றுக்கொள். எதுவாயினும் சரி, உன் வாழ்க்கைக்கான தருணமே நானாக இருந்து கொண்டு இருக்கும்போது நடப்பதையெல்லாம் இனி நல்லதாகத்தான் நடக்கும். உன்னை சுற்றி இருப்பவர்கள் உன்னை மகிழ்ச்சிப்படுத்தத்தான் போகிறார்கள். நீ நினைத்தது தான் பலிக்கும். பதினெட்டாம் படி கருப்பசாமியே போற்றி.